ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் Enai vendra thimire நாவல் பகுதி இரண்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். நால்வர் சங்கம் குகனோடு சிறிது தூரம் நடந்த போது குடியிருப்பு பகுதிகள் வந்து சேர்ந்தன. ஆனால் அங்கு வசிக்கும் மக்கள் அலறி அடித்து கொண்டு ஓடுவதைக் கண்டு ஐவரும் திகைத்து நிற்க, ஓடி வந்த ஒரு பெண்மணியை வழிமறித்து, எங்க ஓடுறீங்க என்று கேட்டான் குகன். நம்ம ராஜாத்தி குழந்தைய ஒரு குரங்கு தூக்கிட்டு ஓடிடுச்சு. மரத்து மேல குழந்தைய தூக்கி வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கான். அதான் குழந்தைய காப்பாத்துறதுக்காக எல்லாரும் ஓடிட்டு இருக்கோம். அந்த பெண்மணி ஓடியபடியே கூற ஒருவரை ஒருவர் பார்த்த ஐவரும் அந்த பெண்மணியின் பின்னால் ஓட ஆரம்பித்தனர். சிறிது தூரம் ஓடி வந்த போது மக்கள் அனைவரும் அந்த பெரிய மரத்தின் கீழே கூடி நிற்பதை கண்ட ஐவரும் அப்படியே நின்றனர். கூடி நிற்பவர்களின் விழிகள் மேல் நோக்கி இருப்பதை கண்ட அவர்களின் விழிகளும் மெல்ல மேல் நோக்கி உயர்ந்தது. அதோ அந்த மரக்கிளையில் அமர்ந்திருக்கிறது கையில் குழந்தையோடு குரங்கு. அந்த மரக்கிளை வலுவற்ற ஒரு கிளையாக இருந்தது. அந்த குரங்கு அந்த கிளையில் தான் அமர்ந்திருக்கிறது, குழந்தையோடு அமர்ந்திருக்கிறது. அந்த கிளையில் ஒரு முனையில் நிற்கிறாள் அந்த இளம்பெண். அவள் கையில் ஒரு குரங்கு பொம்மை. அது பார்ப்பதற்கு குரங்கு குட்டி போன்று இருக்கிறது. அந்த இளம்பெண் அந்த பொம்மையை குரங்கிடம் நீட்டி ஏதோ கூறுகிறாள். அனைவரும் மூச்சை அடக்கி என்ன நடக்கிறது என்று பார்த்து கொண்டிருந்தனர். மரக்கிளையில் நிற்கும் அந்த பெண்ணின் முகம் சரியாக தெரியவில்லை என்றாலும் முதல் பார்வையிலேயே அது தன் மனைவி அக்னி என்பதை கார்த்திக் வேதா புரிந்து கொண்டான். அக்னி! அவன் இதழ்கள் அவனையும் அறியாமல் முணுமுணுத்தது. உன்னை தேடி அலையாத இடமே இல்ல. ஆறு மாசமா உன்னை தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன். ஆனா என் கண்ணுல சிக்கவே இல்ல. ஆனா எதிர்பாராத நேரத்துல என் கண் முன்னாடி நீ. நீதானா? ஆமா, நீயேதான். உன்னுடைய நிழலை வச்சே அது நீயா இல்லையான்னு நான் கண்டுபிடிச்சிடுவேன். அனைவரும் பதற்றத்தோடு நடப்பதை கவனித்துக் கொண்டிருக்க கார்த்திக் வேதாவின் இதயம் படபடவென்று அடித்துக் கொண்டது. மேலே நிற்பது தன் மனைவி அல்லவா? தன்னில் பாதி. அவள் பாதுகாப்பற்ற ஒரு நிலையில் நிற்பதை கண்டவனின் இதயம் இன்னும் இன்னும் பலமாக அடித்துக் கொண்டது. கீழே இருந்து எழும் எச்சரிக்கை குரல்களை கவனியாது அந்த மெல்லிய கிளையில் அமர்ந்திருக்கும் குரங்கின் அருகில் மெல்ல நடக்கிறாள். கிளை ஒடிந்து விழுந்து விடுமோ என்ற பயம் அனைவரின் கண்களிலும் தெரிகிறது. அக்னி இரண்டு அடி எடுத்து வைத்ததும் அந்த மரக்கிளை லேசாக ஒடியவும் ஆரம்பித்து விட்டது. ஐயோ என்று கீழே நின்றிருந்த அனைவரும் அலறியே விட்டனர். மேலே இருக்கும் ஒரு மரக்கிளையை சட்டென்று பிடித்துக் கொண்டாள் அக்னி. தன் கையில் இருக்கும் குரங்கு பொம்மையை குரங்கிடம் நீட்டி, இத வச்சுக்க, குழந்தை இங்க கொடுத்துடுமா என்று அவள் கெஞ்சுவது இப்போது அனைவரின் செவிகளிலும் தெள்ளம் தெளிவாக வந்து விழுந்தது. ஐயோ, இது நம்ம டீச்சர் அம்மாவாச்சே. டீச்சர் அம்மா எப்படி மரத்துல ஏறினாங்க? அவங்களுக்கு மரம் ஏற தெரியுமா? கூட்டத்தில் யார் யாரோ கேட்பது கார்த்திக் வேதாவின் செவியையும் எட்டியது. அவள் ஜீன்ஸ் டி ஷர்ட் அணிந்திருக்கிறாள். அவள் கையில் இருக்கும் குரங்கு பொம்மையை குரங்கிடம் நீட்டி சிறிது நேரம் கெஞ்சிக் கொண்டிருக்க குரங்கு என்ன நினைத்ததோ தெரியவில்லை. கையில் இருந்த குழந்தையை அவளிடம் கொடுத்துவிட்டு குரங்கு பொம்மையை வாங்கி கொண்டது. ஆனால் அது குரங்கு பொம்மை என்பதை அறிந்ததும் பொம்மையை தூக்கி வீசிவிட்டு மரக்கிளையை பிடித்து ஊஞ்சலாட ஆரம்பித்தது. தடுமாறி போனாள் அக்னி. ஒடிந்து விழ ஆரம்பித்திருந்த மரக்கிளை ஒடிந்தே விட்டது. மரக்கிளையோடு அவள் கீழே விழ ஐயோ என்ற அலறல் சத்தங்கள் விண்ணை தொட்டது. கையில் இருந்த குழந்தையை அருகில் இருந்த வைக்கோல் மேட்டில் வீசிவிட்டு விழிகளை இறுக்கமாக மூடிக்கொண்ட அக்னி தன்னை மரணத்திற்கு விட்டு கொடுத்தாள். ஆனால் தன் உயிரை மரணத்திற்கு விட்டு கொடுத்து விடுவானா கார்த்திக் வேதா? ஒரு நொடி திகைத்து நின்றாலும் அடுத்த நொடி வேகமாக பாய்ந்து வந்து அவளை மரணத்திற்கு விட்டு கொடாமல் தன் இரு கரங்களையும் நீட்டி கரத்தில் பத்திரப்படுத்திக் கொண்டான். அவள் கையில் வந்து வீழ்ந்ததும் அந்த வீழ்ச்சியில் தடுமாறி போனவன் அவளோடு கீழே வீழ்ந்தான். ஆனாலும் அவளை கீழே விழவிடாமல் தன் மார்பில் தாங்கிக் கொண்டான். விழிகளை மூடியிருந்த அக்னி சட்டென்று விழிகளை திறந்தாள். தன்னை கரத்தில் தாங்கியது தன் கணவன் என்பதை அவள் அந்த முதல் ஸ்பரிசத்திலேயே உணர்ந்திருந்தாள். விழிகளை திறந்தவளின் விழிகள் கார்த்திக் வேதாவை கண்டதும் அகல விரிந்தது. கார்த்திக் வேதா எப்படி அவளை இங்கே எதிர்பார்க்கவில்லையோ அதே போன்றுதான் அவளும் வேதாவை இங்கு சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவளுக்கு வியப்பு தாளவில்லை, மகிழ்ச்சியும் தாளவில்லை. மனம் பொங்கிவிட்டது. அவள் முகம் சட்டென்று மலர்வதையும் கண்டான். அடுத்த நொடி அக்னியின் உடலில் உஷ்ணம் படர்வதையும் அவன் உணர்ந்தான். நீண்ட ஏழு மாதங்களுக்கு பிறகு அவன் கரம் அவள் உடலை தீண்டும் போது அக்னி படரத்தானே செய்யும். அவனுக்காக தினம் தினம் ஏங்கும் போதும் அவனை சேர விரும்பும் போதும் அவன் கண்ணில் சிக்காமல் தலைமறைவாக வாழ்ந்து அவனை தண்டிப்பதாக நினைத்து தன்னையே தண்டித்துக் கொள்ளும் கோபத்தின் உச்சத்தை தொட்டு நிற்கும் அக்னி பதுமை அல்லவா? ஆனாலும் அவன் மார்பில் வீழ்ந்த அந்த நொடி அவள் கரம் அவனை கட்டி தழுவியது. அவன் மார்பில் இதழ்களை ஆசையாய் பதித்தவள் ஏதோ தெரியாமல் பட்டுவிட்டது என்பது போல் சட்டென்று விலகியபடி நழுவி தரையில் விழ முயல அதற்கும் அனுமதியாது சட்டென்று தன் கரத்தை நீட்டி கரத்தில் அவளை ஏந்தியவன் அவளை தன் மார்போடு சேர்த்து அணைத்துக் கொண்டான். அவனது அந்த செயல் அக்னிக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஆனாலும் அது பிடிக்கவில்லை என்பது போல் முகத்தை திருப்பிக் கொண்டு துள்ளி எழ முயன்றவளை விட மறுத்தது அவன் கரம்.
இப்போது அவளை விட்டுவிட்டால் இனி இப்படி ஒரு வாய்ப்பு எப்போது அமையும் என்று அவனுக்கு தெரியாது அல்லவா? அப்படி இருக்க அவளை எப்படி அவன் விட்டு விடுவான்? குழந்தைகளுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கும் அன்பான ஆசிரியை, ஆனால் அவனுக்கு மட்டும் அடங்காத அவன் ஆசை மனைவி. அப்படி சொல்லிவிடவும் முடியாது. உயிராய் அவனை நேசித்து அவன் உயிரோடு கலந்து போனவள்தான். ஆனால் அவன் செய்த ஒரு தவறை மன்னிக்க மனமில்லாமல் அவனுக்கு அடங்க மறுக்கிறாள். அதை கார்த்திக் வேதா நன்றாகவே அறிவான். ஆனால் தான் தவறு ஏதும் செய்யவில்லை என்று அவனுக்கு மட்டும் அல்லவா தெரியும். அதை அவளுக்கு நிரூபிக்க அவனுக்கு வழி தெரியவில்லை. அதனால் அல்லவா இன்றளவும் அவளை பிரிந்து தவித்துக் கொண்டிருக்கிறான். அவளை தேடி அலையாத இடமில்லை, அவளை சேர துடிக்காத நாளும் இல்லை. அவன் விபத்தில் சிக்கியது உண்மையே. ஆனால் குணமான பின்னும் விடுப்பிலேயே தொடர்ந்து அவளை அல்லவா தேடிக்கொண்டிருக்கிறான். இன்றளவும் கண்ணில் சிக்காமல் கண்ணாமூச்சி ஆடிக்கொண்டிருந்தவள் இன்று இதோ அவன் மார்பில். அவள் எழ முயலும் போது எல்லாம் அவளை இன்னும் இறுக்கமாக தன் மார்போடு சேர்த்து அணைத்துக் கொண்டவன், எப்படி இருக்க அக்னி? அவள் செவியில் இதழ் பதித்து கேட்டான். அவள் விழிகள் நிறைந்து விட்டது. அதையும் அவன் கண்டான். நீங்க பண்ண துரோகத்தையில விழுந்து துடிச்சிட்டு இருக்க, இன்னும் சாகல, உயிரோட தான் இருக்க. கோபமாக வார்த்தைகளை வீசினாலும் அவன் உடலை ஆசையாய் ஆறத் தழுவி மெல்ல வருடியபடியே விலக மனமில்லாமல் விலகி எழுந்து நின்றாள். அதற்குள் அனைவரும் அவர்களை சூழ்ந்து விட்டனர். அவனும் மெல்ல எழுந்து நிற்க, கார்த்திக் அடி ஏதாவது பட்டுருச்சா? அக்கறையோடு விசாரித்தான் சலீம். இல்ல இல்ல, அடி எதுவும் படல. டீச்சர், உங்களுக்கு ஏதாவது அடிபட்டுருச்சா? ஆதிவாசிகளில் ஒரு பெண்மணி அக்னியை பார்த்து கேட்க, இல்ல எனக்கு எதுவும் ஆகல, அவர் ஆக விடல. அவளது வார்த்தைகளில் காதல் கண்ணாமூச்சி ஆடி சென்றது. அதையும் ரசித்தான் கார்த்திக் வேதா. இவ்வளவு காதல மனசுல வச்சுட்டு என்னை பிரிஞ்சு உன்னால எப்படி இத்தனை நாள் இருக்க முடிஞ்சது அக்னி? அவன் கண்கள் தான் அவளிடம் பேசியது. அது அவளுக்கு புரியாமல் இல்லை. சட்டென்று தலையை திருப்பிக் கொண்டாள். ரொம்ப திமிருடி முணுமுணுத்தவன், இவங்க டீச்சரா? எதுவும் அறியாதவன் போல் கூட்டத்தை பார்த்து கேட்டான் கார்த்திக் வேதா. ஆமா, இவங்க டீச்சர் தான். ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட் எல்லாம் போட்டிருக்காங்க, மாடர்ன் டீச்சரா? சிறிது ஏளனமாக கேட்டான். ஏன் டீச்சர்னா ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட் எல்லாம் போடக்கூடாதா? இந்த காட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்க நான் பல இடங்களுக்கு போக வேண்டியதா இருக்கு. சேலை கட்டிட்டு போனா அது முள்ளுல பட்டு கிழிஞ்சு போகுது, அதனாலதான் ஜீன்ஸ் போட்டிருக்கேன். அது சரிதான், ஆனா இப்படி சர்க்கஸ்காரி மாதிரி மரத்து மேல ஏறி நின்று குழந்தைய காப்பாத்தி இருக்கீங்களே, அது எப்படி ஒரு டீச்சரால முடிஞ்சது? வியப்பது போல் கேட்டான். நான் ராணுவத்தில் சேர ஆசைப்பட்டு அதுக்கான பயிற்சி எடுத்திருக்கேன். அதுல ஒண்ணுதான் மர ஏற்றம். எனக்கு மரம் ஏற ரொம்ப நல்லாவே தெரியும், அலட்சியமாக கூறினாள் அக்னி. அதுதான் எனக்கு தெரியுமே, புதுசா சொல்ற மாதிரி சொல்ற. அவன் முணுமுணுக்க அவள் முகத்தை திருப்பிக் கொண்டாள். என்னானாலும் குழந்தைய பத்திரமா காப்பாத்தி கொடுத்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி டீச்சர் அம்மா.
கார்த்திக் வேதா கூற, உங்க நன்றி ஒண்ணு எனக்கு தேவையில்லை. அதை எதிர்பார்த்து நான் எதையும் செய்யவும் இல்லை. தன் உடையில் ஒட்டியிருந்த சருகுகளை எடுத்து வீசியபடியே மெல்ல நடக்க ஆரம்பித்தாள் அக்னி. சரி வாப்பா குகன், எங்களுடைய குடிசையை எங்களுக்கு காட்டு. அக்னி செல்லும் திசையை பார்த்தபடியே அவன் கூற, மெல்ல திரும்பி பார்த்தவள் அவன் தன்னை தான் பார்க்கிறான் என்று கண்டதும் வெடக்கென்று தலையை திருப்பிக் கொண்டு நடந்தாள். அதை கண்ட சலீம், ஒரு காதல் மலருது என்று குறும்பாக கூறினான். ஆனால் குமரனுக்கு தான் நடந்த எதுவும் சிறிது கூட பிடிக்கவில்லை. அதுவும் அழகான ஒரு இளம் பெண்ணை கட்டி தழுவி உருண்டு புரண்ட கார்த்திக் வேதாவின் செயல் சற்றும் பிடிக்கவில்லை. ஒரு பொண்ணு, அதுவும் ரொம்ப இளமையா இருக்கிற அழகா இருக்கிற ஒரு பொண்ணு மரத்து மேல இருந்து கீழே விழுந்ததும் ஹீரோ மாதிரி பாஞ்சு போய் அந்த பொண்ணை காப்பாத்துனீங்க. இதுவே ஒரு கிழவியா இருந்திருந்தா போய் காப்பாத்தி இருப்பீங்களா? குமரன் கேட்க, கிழவி எப்படி சார் மரத்து மேல ஏறுவாங்க? ஜான்சன் குறும்பாக கேட்க, அவனை பார்த்து முறைத்த குமரன், நாம இங்க ஆராய்ச்சிக்கு வந்திருக்கோம், அந்த வேலையை மட்டும் மறந்துடுங்க, மத்தது எல்லாத்தையும் நல்லா பாருங்க. குகன், முதல்ல எங்க குடிசையை காட்டுங்க. இவங்க வேணும்னா யாரையாவது காப்பாத்திட்டு போட்டும், வேலைய ஒழுங்கா பாக்கட்டும் இல்ல பாக்காம போட்டும். ஆனா என்னால அப்படி இருக்க முடியாது. என் கம்பெனி என்ன நம்பிதான் இவங்க மூணு பேரையும் என் கூட அனுப்பி வச்சிருக்காங்க. என் கம்பெனி என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைய நான் காப்பாத்தணும். கம்பெனி குடுக்கற காசுக்கு உழைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். முதல்ல குடிசையை காட்டுங்க. ஓகே சார், கண்டிப்பா காட்டுறேன். உங்க குடிசை இங்கதான் பக்கத்துலதான் இருக்கு, வாங்க வாங்க. குகன் முன்னால் நடக்க நால்வரும் அவனை பின்தொடரும் போதும் மெல்ல திரும்பி பல முறை அக்னியை பார்த்தபடியே நடந்தான் கார்த்திக் வேதா. என்ன கார்த்திக், அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கா? சலீம் கேட்க, ஆமா ரொம்ப பிடிச்சிருக்கு. பாத்துப்பா, டீச்சர் அம்மா ரொம்ப சாஃப்டா இருப்பாங்கன்னு நினைக்காத. மரத்து மேலேயே ஏறி அந்த குழந்தைய காப்பாத்திருக்காங்க. கொஞ்சம் கவனமா நடந்துக்கங்க, இல்லைன்னா செவிடு பேந்துடும். அது என்னவோ உண்மைதான். நீங்க எல்லாரும் அவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாவே நடந்துக்கங்க, இல்லைன்னா செவிடு பேந்துடும். குமரனை பார்த்தபடி கூறினான் கார்த்திக் வேதா. கோபமாக அவனை முறைத்துவிட்டு வேகமாக நடந்தான் குமரன். பகுதி இரண்டு நிறைவடைந்தது. பகுதி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.